ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு சிறுகதை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அரசருக்கு மூன்று ராணிகள் இருந்திருக்காங்க. இந்த மூன்று ராணிகள்ல யாரு மிகவும் மென்மையானவள் அப்படின்னு சொல்லி அவரு கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதனால என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, முதல் நாள் தன்னுடைய முதல் ராணியை அழைத்து தன்னுடைய அரண்மனையில இருக்கக்கூடிய பூங்காவுல அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அருமையான தென்றல் காற்று ஒண்ணு வீசிச்சாம். அந்த தென்றல் காற்றால ஒரு செடி வந்து ரொம்ப அழகா அசைஞ்சிருக்கு. அதனால அந்த செடியில இருக்கக்கூடிய ஒரு அழகிய மலர் வந்து ராணியோட கையில வந்து விழுந்துட்டாம். இந்த பூ விழுந்ததுனால அந்த வலியை தாங்க முடியாம இந்த ராணி துடிச்சிருக்காங்க. இதை பார்த்த மன்னர் பயந்து போயிட்டாராம். அந்த ராணியோட கைகளை பிடித்து பார்த்திருக்காரு. பூ விழுந்த இடம் ரொம்பவே சிவந்து போய் இருந்துச்சாம். இதை பார்த்த மன்னர், ஒரு பூ விழுறதுனால கை இந்த அளவுக்கு சிவந்து போகுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பம் அடைந்தாராம். அதுக்கப்புறமா ராணியை அறையில போய் ஓய்வெடுக்க சொல்லியிருக்காரு. அடுத்த நாள் தன்னுடைய இன்னொரு ராணியை அழைச்சிருக்காரு. இந்த முறை வெளியில எங்கேயும் வராம தன்னுடைய அறையிலேயே ஜன்னல் ஓரமா அமர்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஜன்னலினுடைய திரை சீலை வந்து விலகிட்டான். உடனே ராணி திடீர்னு சத்தமிட்டு கத்தி இருக்காங்க. இதை பார்த்த மன்னர் ரொம்பவே பயந்துட்டாராம். என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த நிலவினுடைய ஒளி என்ன சுட்டு எரிக்குது அப்படின்னு சொல்லி கத்துனாங்களாம். மன்னருக்கு ஒண்ணுமே புரியலையா. என்னது நிலவோட ஒளி சுடுகிறதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே திகைச்சு போய் நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா ராணியுடைய முகம் முழுவதும் அந்த நிலவினுடைய ஒளிப்பட்டு கொப்புளங்கள் வந்து உண்டாகி இருந்துச்சாம். அடுத்த நாள் தன்னுடைய மூன்றாவது ராணியை அழைத்து அவரோடு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ராணிக்கு தூரத்துல யாரோ ஒருத்தர் அரிசிய உரல்ல போட்டு இடிக்கிற ஓசை கேட்டிருக்கு. இதை கேட்ட உடனே ராணி அலற தொடங்கிட்டாங்களாம். இந்த சத்தத்தை என்னால கேட்க முடியல, தயவு செஞ்சு யாரையாவது போய் அனுப்பிவிட்டு நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த சத்தத்தால என்னுடைய தலை வெடிச்சிரும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே மயங்கி விழுந்துட்டாங்களாம். ராணியுடைய கைகளும் முகமும் சிவந்து போய் இருந்துச்சாம். அரசருக்கு ஒண்ணுமே புரியலையாம். மூன்று பேர்ல யாரதான் மென்மையானவர்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட இதுக்கான பதில சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதற்கு அந்த முனிவர் சொல்லியிருக்காரு, ரொம்பவே எளிமையான பதில்தான். உடலை தீண்டாத சத்தம் கேட்டதற்கே மயங்கி விழுந்தாள் அல்லவா, இந்த மூன்றாவது ராணிதான் மிகவும் மென்மையானவள் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அரசருக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்துச்சாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.